பெண்ணோட வளையலை திருடும் திமுக கவுன்சிலர். எப்படிப்பட்ட ஆளை திமுகவை வந்து கவுன்சிலர் ஆக்கியிருக்கான் பாருங்க. ஞானசேகரன்லாம் பகலில் கொள்ளையடிச்சு வீடு வீடாக அடிச்சுக்கிட்டு இருந்திருக்கான். பொம்பளைங்களை போய் பலாத்காரம் பண்ணுறான். கேட்டால் அவன் சைதையில் மாணவர் அணி செயலாளரான். இப்போ ஒரு ஆளை கவுன்சிலராக போட்டிருக்கான். கவுன்சிலர் பூரா சமூக விரோதிகள். தமிழ் கவுன்சிலர் பூரா என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கான் தெரியுமா? சிட்டியில் எவனையுமே வீடு கட்ட பயப்படுறான். பில்டருங்கள்லாம் வீடே கட்ட முடியாது, ஆட்சி இருக்கிறவர முடியாதுன்னு ஒதுங்கி ஓடிட்டான். அவனுக்கே வந்து இந்த வீடு கட்டக்கூடிய பொருட்கள் எல்லாம் விலை அதிகமாகி ஒரு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு 3000 ரூபா ஆகுது வீடு கட்ட. அப்போ 3000 ரூபா வச்சிங்கன்னா லாபம் எங்கே சம்பாதிக்கிறது? வாங்குறவனுக்கு சக்தி இருக்கணும்ல, விலையை கூட்டினா. காரணம் 3000 ரூபா ஆகுது ஸ்கொயர் ஃபீட்டுக்கு. இதில் கவுன்சிலர் வந்து எத்தனை கிச்சன் இருக்குன்னு பார்க்குறான், சமையலறை எத்தனை, பெட்ரூம் எத்தனைன்னு பார்த்து அவன் லஞ்சம் கேட்குறான். ஒரு ஒருத்தர் இப்போ கேட்டுறாரு பில்டரு 6 லட்சம் ரூபா கேட்குறான் லஞ்சம். அவர் சொல்கிறாரு, இவனுக்கு 6 லட்சம் கொடுத்தா என்ன சார் பண்ணுறது? சிஎம்டிஏ 20 லட்சம், இபி 10 லட்சம், ட்ரைனேஜ் 4-5 லட்சம், ஒவ்வொருத்தனும் ரேட்டு வச்சுருக்கான். கம்ப்ளீஷன் சர்டிஃபிகேட் கட்டி முடிச்சிட்டிங்கன்னா கார்பரேஷனுக்கு அது ஒரு 1 லட்சத்துக்கணக்கானது கொடுத்துட்டு இவனே என்ன சொல்கிறான் தெரியுமா? 3 மாடி தான் உங்களுக்கு அனுமதி கொடுத்தோம், இன்னும் ஒரு 2 மாடி கட்டிக்கோங்க, எனக்கு இத்தனை லட்சம் கொடுங்கன்னு கேட்குறான். ஆக சிட்டியில் எவனுமே இந்த இது வந்து சென்னை நகரத்தில் நடந்துக்கிட்டு இருக்கிறது. இதுக்கு மேலே இந்த கவுன்சிலருக்கு பயந்துக்கிட்டே இருக்கான். எல்லாம் திருட்டு பசங்க. திரு சீட்டு கொடுத்தது யார்? stalin. ஒவ்வொருத்தட்டையும் 1 கோடி கொடுத்துரு, நீ எவனையும் என்ன வேணாலும் நீ அநியாயம் பண்ணிக்கன்னு விட்டாங்க. இப்போ இந்த இதில் வந்து ஒரு விழா நடக்குது, திமுக கவுன்சிலர். அதில் இருக்கிற பெண்கள் வந்து அதில் கலந்துக்கிறாங்க. அவங்க கையை நீட்டுறாங்க, கையில் இருந்து அந்த வளையலை திருடுறான் திமுக கவுன்சிலர். இந்த வீடியோ பாரு.
போராடுவோம், போராடுவோம், தமிழ்நாடு தமிழ்நாடு போராடும் போராடும், தமிழ்நாடு தமிழ்நாடு வெல்லும் வெல்லும். இதுதான் இதுதான் ஒரே இலக்கு, ஒரே இலக்கு. மக்களவை தொகுதி மறுசீரமைப்பு பற்றி மக்கள் ஒரே இலக்கு. மக்களவை தொகுதி மறுசீரமைப்பு பற்றி மக்களிடம்
எவ்வளவு கேவலமான விஷயம். ஒரு சமூக விரோதி, ஒரு திருடன் வந்துக்கிட்டு இங்கே கவுன்சிலர் ஆகிருக்கான். பொம்பளைங்க வளையலை கலட்டுறான் அந்த ஞானசேகரனோட சேர்ந்தவன். அப்போ இந்த இதில் இப்போ இதில் மனசாட்சி உள்ள முதலமைச்சராக இருந்தால் stalin இதை பார்த்துட்டு வளையலை எவன் கலட்டினானா அவனை கட்சி விட்டு நீக்கணும்ல, செய்ய மாட்டார். அதனால தான் இந்த மாதிரி குற்றங்கள் அதிகமாக இருக்க காரணமே stalin தான் ஊக்குவிக்கிறார் அப்படிங்கிறது தான் நம்முடைய கருத்து. அதனால் stalin உக்கு சொல்கிற இந்த வீடியோவை பார்த்துட்டு அந்த கவுன்சிலரை பதவி நீக்கம் செய்யுங்க. வளையல திருடுறவையெல்லாம் இங்கே இருந்தால் இன்னும் 2 வருஷத்துக்கு நாட்டு மக்கள் இதை ஒரு இதுக்கு ஒவ்வொரு இதுக்கும் லஞ்சம் வாங்கி நாட்டு மக்களுடைய நிம்மதியவே கெடுத்துருவான். வீட்டு வாசலில் மண்ணை கொட்டினா வந்து நிற்கிறான் கவுன்சிலர். என்ன வீடு கட்ட போகிறீங்களா, எனக்கு இவ்வளோ பணம் கொடுங்க. வீட்டில் தண்ணி வரல, வாட்டர் போர்டுக்கு ஃபோன் பண்ணால் அந்த ஏஐ என்ன சொல்கிறான், வாட்டர் போர்டில் கவுன்சிலரை போய் பாருங்கங்கிறான். கவுன்சிலரை கவனிச்சாதான் தண்ணி வராத ரிப்பேர் பண்ணுவாங்கிறான். இது ட்ரைனேஜ் அடைச்சிக்கிடுச்சு, கவுன்சிலரை போய் கவனிங்கிறான் ட்ரைனேஜில் இருக்கிற ஏஇ. இப்போ இந்த மாதிரி இந்த அரசு ஊழியர்கள்லாம் நான் அந்த கவுன்சிலருக்கு புரோக்கர் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கான். அதனால் இவங்களை முதல்ல தூக்கி நாட்டு மக்களை காப்பாற்றணும். stalin ஏ கொள்ளையடிக்கிறாள், அப்புறம் நீங்கள் எங்கே போய் எங்கே நீதி கேட்குறது? அதனால் என்ன 1.5 வருஷம் 2 வருஷத்துக்கு இந்த கொடுமையெல்லாம் தாங்கி கொண்டிருத்தான் இருக்க வேண்டும்.